உயிர் வந்தாலும் உயிர் போனாலும்.
அம்மா என்ன கிளம்பலாமா? ரெடியா இருக்கீங்களா? எங்க மாப்பிள்ள எங்க கூப்பிடுறீங்க? சரி எதுவும் சொல்லல, கிளம்பலாமான்னு கேக்குறீங்க. என்ன மாமா காலையில பேசுனதெல்லாம் மறந்துட்டீங்க போல, மச மச மசமா உட்காந்துருக்கீங்க. மாந்தோப்புக்கு போகணும், மாங்காய் பறிக்க ஆளை வைக்கணும், மாங்காவை பறிக்கணும், சந்தைக்கு போகணும், மாங்காயை விற்கணும், அப்புறம் பழத்தை வாங்கி பொலான இடத்துக்கு போக வேண்டிய வேலை இருக்கு. மணி வேற 12 ஆயிடுச்சு, வாங்க சீக்கிரம். மாப்பிள்ள மாந்தோப்புக்கு கூப்பிடுறீங்களா? மாங்காய் பறிக்கிற வேலையெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? என்ன மாமா அப்ப என்னைய பார்த்தா வேலைக்கார மாதிரி இருக்கா உங்களுக்கு? நான் யாரு மைனருக்கு மர்மமா? அடுத்தவங்களை வேலை வாங்குறது தான் ஏன் வேலையே. அப்பவும் ஒரு ரூபா உழைச்சு நீ சம்பாதிக்கணும்னு நினைச்சிடாத மாப்பிள்ள. மார்க்கெட்டுக்கு பிசினஸ் மார்க்கெட்டுக்கு பிசினஸ் உங்க மாமியார்கிட்ட மல்லு கட்டிக்கிட்டு நின்னீங்களே, அப்புறம் அதை பத்தி எதுவும் பேச்சே எடுக்கல. அப்புறம் மாமா வாங்க மாமா சீக்கிரம், மாங்காய் விலை வேற குறைச்சிக்கிட்டே இருக்கு, சீக்கிரம் போய் பறிச்சு வைக்கலாம், வாங்க வாங்க. ஏன்டா ஈடுபட்ட பையல, உனக்கு எம்புட்டு கொழுப்பு இருக்கும். என் மொவன் இம்புட்டு வருஷமா அந்த மாந்த புளிய கடையா கடந்து குடும்பத்தை கூட பார்க்காம அந்த மரத்தை பிள்ளை வளர்க்குற மாதிரி வளர்த்து ஆளாக்கி ஒவ்வொரு நாளும் அதுக்கு தண்ணி வைக்கிறது என்ன, அதுக்கு மருந்து போடுறது என்ன, கோழி அடகாக்கிற மாதிரி அடகாத்து அந்த மாங்காயை பறிச்சு ஏதோ ஒரு ரூபாய் 2 ரூபாயோ அவன் குடும்பத்துக்கு அவன் பிள்ளைகளுக்கு அவன் சேர்த்து வைக்கிறான். அதுல நீ பங்கு போட நிக்கிறியா? இப்ப தாண்டா உன் திட்டமெல்லாம் எனக்கு தெரியுது. எப்ப என் பிள்ளை சண்டை போட்டுக்கிட்டு வீட்டை விட்டு போவான், எல்லாத்தையும் மொத்தமா அமுக்கலாம்னு பாத்துக்கிட்டு இருந்திருக்க. என் மவளுக்காண்டி உன்னைய நான் சும்மா விடுறேன். இரு இரு, உன் வழியிலே போய் உன்னை நான் எப்படி காலி பண்றேன்னு பாரு. என்ன மாமா இது ஆழ்ந்த யோசனையில இருக்கீங்க? அது ஒண்ணும் இல்ல மருமவனே, இப்படி நல்லா என் மாமன் பாத்துக்கிட்டு இருந்தான். இந்தா இப்ப திடீர்னு நீங்க பாக்க போறீங்க மாந்தோப்ப, அதான் எதுவும் அங்க போனா பிரச்சனை வருமா என்னான்னு யோசிக்கிறேன். நாம வேணா வயலுக்கு போலாமே. இந்த 4-5 ஏக்கர் வயலு அப்படியே கட்டாந்தரையா தானே கிடக்கு. நாம ரெண்டு பேரும் வீட்டுல சும்மா தானே இருக்கோம். 2 ஏறு மாட்டை கட்டி பூட்டி ஓட்டுனா இந்த வயலை உழுது ஓட்டி நல்லா பயிர் வைக்கலாம். போய் பேண்டு சொக்காயெல்லாம் அவுத்து போட்டுட்டு கோமணத்தை கட்டிக்கிட்டு வாங்க. என்னது கோமணம் கட்டணுமா? நல்லா இருக்கு. என் மான மரியாதை என்ன வருது? இந்த புழுதியில ஏர் ஓட்டுறது, நாத்து நடுறது, அறுப்பறக்கிறது இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது. எதுவும் பேசாம போறான் மாப்பிள்ள.
மலே, உன்னால எனக்கு ஒரு சின்ன உதவி ஆகணும், செய்வியா? சொல்லு தங்கம், என்ன உதவி? என்னால செய்ய முடிஞ்சா செய்யறேன், முடியாதுன்னு மட்டும் சொல்லாத உமாலு. மலே, ஒரு 3000 ரூபா போல ரூபா இருந்தா கூட உமாலு, இன்னும் ஒரு வாரம் கழிச்சு தாரேன். 3000மா? அவ்வளோ ரூபாய்க்கு நான் எங்கே போவேன்? இப்போதைக்கு கையில் காசு எதுவும் இல்லையே, ரொம்ப அவசரமா. ஆமாம் மாலு, நகை எதுவும் இருந்தால் கூட கொடுவோம் மாலு. இந்தா நான் அடமானம் போட்டுட்டு திரும்ப மீட்டு தந்துடுறேன். என்ன தங்கம், நீ கேட்டு நான் இல்லைன்னு சொல்லுவேண்ணா? என்கிட்ட ஆனால் இருக்கிறது மாட்டுக்கு ஒரே ஒரு 2 கிராம் தோடு தான் வச்சுருக்கேன். நீ வேற எப்பவும் இல்லாத வந்து நிற்கிற. எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. என் வீட்டுக்காரர் கேட்டுட்டு தான் தரணும். அவர்கிட்ட கொஞ்சம் கேட்டு என்னன்னு சொல்றியா? உன்னால் முடியலனாலும் வேற யாருக்கிட்டையாவது வாங்கி கொடுமாலு, ஒரே வாரத்தில் திருப்பி கொடுத்துட்றேன். இப்படினாலும் நமக்கு பணம் கொடுத்தவ இன்னைக்கு நம்மக்கிட்ட வந்து கேட்குறாள் நினைக்காத உமாலு. என் அண்ணன் இருந்தவரை என்னைய எஜமானி மாதிரி வச்சு பார்த்துக்கிட்டாரு. என் அண்ணன் போனதுக்கப்புறம் என் நிலைமை சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
என் அண்ணன் இருந்த தைரியத்தில் இம்புட்டு நாளா என் புருஷன் கேட்க கேட்க நகை நட்டு காசு பணம்னு குடுக்கி கொடுத்துக்கிட்டே இருந்துவிட்டேன். இப்போ என் அண்ணன் விட்டுட்டு போன பிறகுதான் நான் பண்ணது எம்புட்டு பெரிய தப்புன்னு எனக்கு தெரியுது. இங்கே பாரு தங்கம், நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காத. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நீ இனி உன் குடும்பத்தை தான் பார்த்துக்கணும். உன் மைனின்றதால இவ்வளோ நாள் உன்னைய வீட்டில் வச்சிருந்தாங்க. இதுவே வேற யாராவது இருந்திருந்தா என்ன நடந்திருக்கும் சொல்லு. என் மைனி எனக்கு உப்பு போட்ட நன்றி கடனுக்கு தான் அதை நான் திருப்பி செய்யணும்னு நினைக்கிறேன். வீட்டில் 1000 சண்டை சச்சரவா இருந்தாலும் என் மருமவ சடங்காய் உட்காந்துருக்கா. அவளுக்கு ஒரு துணிமணி எடுத்து அவ வாயில ஒரு சக்கரை போட முடியலையே என்னால. சரி விடு தங்கம் விடு. கெட்ட நேரம்னு ஒன்று இருந்ததுன்னா எப்படி என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. எல்லாம் சீக்கிரம் சரியாயிடும். அந்த முருகனை நம்பு சரியா? எந்த கடவுளும் எனக்கு கையை கொடுக்கல. நானும் காலையிலேருந்து யாருக்கிட்டையாவது 3000 கிடைச்சா போதும்னு பார்க்குறேன். ஒருத்தவங்களும் இல்லை இல்லைன்னு கையை வைக்கிறாங்க. அத்தை கிட்ட கூட ரூபா இல்லை. உங்க ஆத்தா கிட்ட கேட்க வேணாம்னு சொல்லி தான் உன்கிட்ட வந்து நிற்கிறேன். ஏன் அத்தை நீ கிட்ட தரமாட்டாங்களா? அதுக்கிட்டையும் இப்போதைக்கு ரூபா எதுவும் இல்லை. பேங்க்ல எதுவும் போட்டு வச்சிருந்தாலும் வச்சிருக்கோம். ஆனா அம்மாவுக்கு தெரியாம ஒரு காரியம் செய்யணும்னு முடிவு பண்ணிருக்கேன். அதுக்காண்டி தான் ரூபா கேட்டுக்கிட்டு அலையிறேன். அப்படி என்ன காரியம் அத்தைக்கு தெரியாம? இந்த ஆடம்பரமா நகை நட்டுன்னு எதுவும் எடுத்து கொடுக்கலனாலும் அத்தைன்ற முறைக்கு ஒரு புது துணியாவது என் மருமகளுக்கு நான் எடுத்து கொடுக்கணும் இல்லையா? என் மைனி அதை வாங்குது வாங்கல, அதை கொண்டு கொடுக்கறது என் கடமை தானே. அம்மாவுக்கு தெரிஞ்சா அம்மா போன்னு சொல்லுமா வேணாம்னு சொல்லுமான்னு தெரியல. அதனால தான் செஞ்சுட்டு சொல்லிக்கலாம்னு யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லாம இருக்க. நீயும் எதுவும் சொல்லிடாத. சரி தங்கம் சரி. உன் நல்ல மனசுக்கு எல்லாமே சீக்கிரம் சரியா போயிடும். அதனால ஒன்று, உன் புருஷனை கொஞ்சம் நீ கண்டிச்சு வச்சுக்க. இந்த இனிமேட்டும் இப்படி தாந்தோணித்தனமா நிற்கிறது உனக்கு நல்லது கிடையாது. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். என்ன செய்ய, அந்த பாவி மனுஷன் ஏன் அப்படி இருக்கான்னு எனக்கு தெரியலையே.
அக்கா, என்ன உன் நாத்தநகர் இங்க வந்து ஏதோ ஊதிக்கிட்டு நிக்கிறா?
அவ எங்க இருந்தா நமக்கு என்ன? அவ வீடு பக்கத்து வீடு, அதனால வந்திருப்பா. நாம வந்து வேலையை பார்க்கலாம். மாலே நான் வாரேன். என்ன
என்ன ஆளை பார்த்ததும் பம்மிக்கிட்டு போறாப்புல பம்மிக்கிட்டு. என்ன உமாலே, முட்டு நேரம் ரெண்டு பேரும் நல்லா நின்று குசு குசு குசுன்னு என்னமோ பேசிக்கிட்டு இருந்தீங்க. எங்களை கண்டதும் துடிச்சு ஓடுது.
நெட்ட பொண்ணு, அவங்க ஒரு வேலையா வந்தாங்க, வேலை முடிஞ்சதே கிளம்புறாங்க. உனக்கு என்ன?
அதான் எதுக்கு உங்களை பார்த்ததும் கிளம்பணும்? பையன் இல்லைன்னா அப்படியே நிக்க வேண்டியதானே.
நெட்ட, ஏன் நீ தேவையில்லாத பேசிக்கிட்டு? நாம எதுக்கு வந்தோமோ அதை மட்டும் சொல்லு.
உமாலே, சாயங்காலம் ராசாத்தி அக்கா மாவுளுக்கு 5 நாள் தண்ணி விடுறோம். நீ உன் புருஷன், உன் புள்ள, உன் மாமியா, அப்புறம் உங்க உறவுக்காரங்க சொந்தக்காரங்க யாரு இருந்தாலும் கூப்பிட்டுட்டு வா. கம்ம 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 கம்மன்னு புரியாணி ஆக்கிர முடியும். புரியாணி வந்து நல்லா சாப்பிட்டு வடிச்சு நக்கிட்டு போங்க. உனக்கு மட்டும் இல்ல, ஊருக்காரியவ எவ வந்தாலும் ஓசில தின்னுட்டு போலாம். நம்ம ஊர்ல தான் ஓசில திங்கிறதுக்கு நிறைய பேர் அலைஞ்சுக்கிட்டு நிக்கிறாளுவல.
சும்மா இரு நெட்ட பொண்ணு. அலே, சாயங்காலம் பிள்ளைக்கு 5 நாள் சடங்கு வச்சிருக்கமா, மறக்காம வந்துரு என்ன? ஆ சரிக்கா. ஃபங்க்ஷன் எதுவும் பெருசா வைக்கிறீங்களா இல்ல எப்படி வைக்கிறீங்க?
மனுஷன்லாம் நல்ல பொருசா தான் வைக்கிறோம், பொருசா. ஒரு சில மானங்கிட்ட சிரிக்கவலாம் அவ்வளோ வந்து நின்னாதான் எல்லாம் நடக்கும். ஊருக்கு அவ்வளவுதான் பெரிய இவளுவன்னு ரொம்ப சீனா போட்டுக்கிட்டு நிக்கிறாளுவன்.
எங்க அக்கா மவளுக்கு அத்தை சீரு நானும் என் புருஷனும் தான் செய்யறோம். அத்தை சீருனா எப்படி செய்யறோம்னு வந்து பார்க்க சொல்லு.
ஏன் நீ எதுக்கு நட்டு பண்ணி செய்யற? இக்கா இது என்னக்கா முறை? அவ விருப்பப்படுறா செய்யறா, இருக்கட்டும் மாமா. உள்ளவளோ எவ்வளவும் செய்ய மாட்டேங்கிறாளவே, அப்புறம் இருக்கிறவளாவது செய்யட்டுமே. ஏக்கா நீ பண்றது கொஞ்சம் கூட சரி கிடையாதுக்கா. பெரிய மனுஷியா இருந்துகிட்டு நீயே இப்படி எல்லாம் பண்ணலாமா? சரியா இருக்கிறவள சரியா இருந்தா நான் என்னத்துக்கு இது மாதிரி எல்லாம் செய்ய போறேன்? வீடு தேடி போய் கூப்பிட்டதுக்கு அசிங்கப்பட்டதுதான் மிச்சம். எங்க தன்மானத்தை விட்டுவிட்டு எவளையும் போய் கூப்பிட்டுக்கிட்டு எங்க பிள்ளைக்கு வந்து செய்யுங்கன்னு கேட்டுக்கிட்டு எல்லாம் யாருக்கிட்டையும் நிக்க மாட்டேன் நானு. நல்ல மனசோட நாலு பேரு நல்ல வார்த்தை சொன்னா போதும்.
அக்கா நீ எதுக்குக்கா சும்மா இவகிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு வா போல. அல்லே மறக்காம மறக்காம வந்துடும். பிரியாணி புரியாணி கடையில 2 பார்சல் கவர் பெருசா எடுத்துக்கிட்டு வா. வர முடியாத அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கலாம்.
மறக்காம வந்துருமா? நான் வரட்டுமா? நீ வரியா வரலையான்னு பாத்துக்கிட்டே இருப்பேன், சரியா? வராம இருந்துடக்கூடாது. சரிக்கா வாரேன். ஒரு வாய் காப்பி தண்ணி குடிச்சிட்டு போயேக்கா. இல்லம்மா, அந்த பக்கத்துல மீனாகுமாரி வீட்டுல, அப்புறம் செல்வி வீட்டுல, அப்புறம் ஜானகி வீட்டுல எல்லாம் சொல்லணும்.
அக்கா முக்கியமான ஒருத்தவங்கள மறந்துட்டியே.
அதை மறந்துட்டு பாரு. அப்புறம் முக்கியமா இந்த என் ஓரவத்தி இருக்கு பாரு, இந்த சுந்தரி, அதுகிட்ட போய் சொல்லி விடணும். சுந்தரியா? ஏக்கா உங்ககிட்ட பேச ஆரம்பிச்சிட்டீங்களா? உங்களுக்கும் உங்களுக்கும் சுத்தமா ஆவாதே. அடுத்தவங்களுக்காக ஆகாதவ ஆகாதவன்னு நினைச்சு இம்புட்டுனால நான் தான் அவகிட்ட பேசாம இருந்துட்டேன். இப்ப என் மவ சடங்காய் உக்காந்ததும் அவ தானே வந்து ஆக்கி போடுறா. அதே அவ வீடு வரையும் போய் ஒரு வார்த்தை சொல்லிட்டு வரலாம்ட்டு போறேன். வாரமா வாரேன்.
பிரியாணி பிரியாணி சாயங்காலம் பிரியாணி சடங்குட்டு பிரியாணி வந்துருங்க வந்துருங்க.
என்ன தங்கம் இது? நீ உன் அண்ணன் மாவளுக்கு எப்படியாவது சடங்கு செய்யணும்னு சொல்லி என்கிட்ட ரூபா கட்டுக்கிட்டு நிக்கிற. உன் மைனி உன்னைய கண்டும் காணாத மாதிரி சுத்தமா மதிக்காம போகுதே. பாத்துக்கிட்டியா மாலே, பாத்துக்கிட்டியா? இதெல்லாம் என் மைனியா பண்றது கிடையாது. ஒருத்தி வந்தா பாரு வளர்ந்துகிட்ட சிறுக்கி, அவ பண்ண வேலைதான். அவ மாமியக்காரி எங்க அம்மாவுக்கும் என் மைனிக்கு சண்டையை முட்டி விட்டு ரெண்டு பேரையும் பிரிச்சு விட்டா. இப்ப இவ வந்து என்னையும் என் மைனியும் பிரிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கா. அந்த சுந்தரி குடும்பத்துக்கும் எங்க குடும்பத்துக்கும் ஜென்ம பகன்னு அந்த ஊருக்கே தெரியும். நாங்க ஆகாதவங்களா ஆயிட்டா அவங்க உறவுக்காரங்களா ஆயிடுவாங்களோ? சரி, ஏதோ நம்ம தப்பு பண்ணிட்டோம் விட்டு கொடுத்து போலாம்னு நான் நினைச்ச மாதிரி அதுதான் நான் பண்ற பெரிய தப்பு போல. அவகிட்டயும் விட்டு கொடுத்து போகவே கூடாது. அது மாதிரி எவளுக்கும் நல்லதே நினைக்க கூடாது போலயே. சரி விடு, அதெல்லாம் எதுவும் பெருசா எடுத்துக்காத. அங்கே சோத்துக்கலாம்ல அலையறோம். சொல்லு, நீயே சொல்லுமாலே. மைனி கூட அம்புட்டு பேச்சு பேசல, ஆனா அவ என்னம்மா பேசுறா பத்தியா? என்ன செய்ய, காலம் அப்படி மாறி போய் கிடக்குமா. சரிம்மா நான் வாரேன். ரூபாய்க்கு என்னன்னு ரெடி பண்ணு சரியா?
ஏமா நாம நினைச்சதெல்லாம் நடக்க போகுது.
பாண்டி, முதல்ல பல்ல கட்டத்தை நிப்பாட்டிட்டு என்ன அங்க நடந்ததுன்னு சொல்லுடா.
இக்கா என்ன ஆச்சுன்னு சொன்னா அப்படியே நீ வானத்துக்கு பூமிக்கு ரெக்க கட்டி பார்ப்பத.
சொல்ற அப்புறமா பறக்கறேனா இல்ல உன் முகரைய உடைக்கிறேனான்னு பாக்குறேன். நான் சொன்னதெல்லாம் சரியா செய்யாம மட்டும் நீ இருந்திருந்த அப்புறம் அவ்வளவுதான், தம்பின்னு கூட பார்க்க மாட்டான். தவள வாயா, அவன் முடி ரெண்டையும் நோண்டிடுவேன்.
அக்கா
ஏய் சிரிச்சு என்னை கடுப்பேத்தாத. ஒழுங்கா என்ன நடந்தது? நம்ம அப்பாவை அம்மாவை ஏமாத்தி புடுங்கின எல்லா சொத்தையும் எழுதி வாங்கிட்டியா இல்லையா?
இதுக்கு தானே பிளான் போட்டு இருக்கோம், வாங்காம விடுவனா?
வசந்தி எங்கடா? அவளை இந்த மாதிரி கூட கூப்பிட்டுட்டு வரேன்னு சொன்ன, அவளும் இதுக்கு உடந்ததானே?
அக்கா வசந்தி இப்ப கொஞ்சம் நல்லவளா மாறிட்டு வரா. ஆனா நம்ம குடும்ப பத்தி அந்த அளவுக்கு நல்லவளா மாற முடியாது.
வசந்தி நல்லவளா மாறிட்டாளா? என்னடா பாண்டி சொல்ற?
ஆமாக்கா, அவ முன்னாடி மாதிரி எல்லாம் கிடையாது. இப்பெல்லாம் ரொம்ப ரொம்ப சிக்கனமா இருக்கா. எல்லாத்துக்கும் காரணம் அந்த ராசாத்தி தான். அவளை நல்லவளா மாத்தினதே அவதான். ஆனா ஒரு சந்தோஷம்க்கா, அவ நல்லவளா இருக்கிறது நமக்கு சாதகமா போயிடுச்சு. நம்ம மாமா குடும்பத்தை நாம நேரடியா தாக்க முடியாது இல்லையா? அதுக்கு வசந்தி ஒரு பகடக்காய நம்ம பயன்படுத்திக்கலாம். என் மச்சான் மாவ சடங்கானதை கேட்டுக்கிட்டு என் பொண்டாட்டியும் மாமியாரும் அந்த வீடை தேடி போனாங்க. நல்ல வேலை எங்க உறவு ஒண்ணு கூட்டிடுமோ, நாம நினைச்சதெல்லாம் நடக்காம போயிடுமோன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். வசந்தி அங்க இருந்ததால ஏதாவது சொல்லி வசந்தியை ஏத்தி விட்டு என் பொண்டாட்டியும் மாமியாரையும் கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளாத குறைய தள்ளி ஒரு துரத்தி விட சொல்லிட்டேன்.
அட அட அடி தூள, இப்படிதான் இருக்கணும். அடுத்து மாந்தோப்புல பங்கு கேட்க சொன்னேனே, கேட்டியா? அந்த பங்கு நம்மளுடைய பங்கு. நம்ம அப்பா நம்ம 3 பேருக்கும் கொடுக்க வேண்டிய பங்குடா. ஆனா அந்த கிழவி மாதிரி கொடுந்தும் அவ புருஷனும் நம்மளை ஏமாத்தி நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது எல்லாத்தையும் அவங்க மவன் பேர்ல எழுதிட்டாங்க.
இவ்வளவு உண்மையை நீ சொன்னதால தானக்கா எனக்கு தெரிஞ்சுது. இல்லைன்னா நானும் அவங்கள நல்லவங்கன்னு நினைச்சுதானே அவங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இந்த உண்மையெல்லாம் வசந்தி கிட்ட சொன்னா அவளும் நம்ம கூட சேர்ந்துருவா.
அவ இப்போதைக்கு சேர வேணாம், அவ நல்லவளா இருந்துக்கிற மாதிரியே இருக்கட்டும். மொத்த சொத்தையும் நாம ஆட்டையை போட்டுட்டு பரவு 3 பேரும் 3 பங்கா பிரிச்சுக்கலாம்.
என் மாமனார் மாமியார்கிட்ட பேசிட்டேன். சோத்துக்கு வழி இல்ல, மாந்தப்ப வாங்கியே ஆகும்னு சொல்லியிருக்கேன். ஆனா ரெண்டும் முரண்டு பிடிச்சுக்கிட்டு நிக்குதுங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும், என்னைக்கா இருந்தாலும் எல்லாம் நம்ம பக்கம் வந்து தான் ஆகணும்ப்பா. செய்ய வேண்டியதை சீக்கிரம் செஞ்சு முடிச்சிரு, நமக்கு நேரம் இல்லை சொல்லிட்டேன். இந்த குடும்பம் ஒன்று சேர்றதுக்குள்ள அவங்க கிட்ட ஒன்றும் இருக்கக்கூடாது. முக்கியமான ஒன்று, ஆத்தா பிள்ளைய பேசவே விட்டுடாத, சரியா? அந்த ராசாத்தி அவ மேலே ஒரு கண்ணா இருந்துக்கிட்டே இரு. அவளை சும்மா நினச்சிடாத. என் வாழ்க்கையை அழிச்சவளே அவதான். இந்த கிழவனும் கிழவியும் ராசுவை நான் தான் கட்டிக்க போறேன் கட்டிக்க போறேன்னு சொல்லி என் மனசுல ஆசையை வளர்த்து கடைசி அவ மவனுக்கு அந்த ராசத்தையை பிடிச்சி கட்டி வச்சுட்டாங்க. இவ்வளோ நாள் நான் இங்கே இல்லை, அதனால எப்படியோ அவங்க 2 பேரும் நல்லபடியா வாழ்ந்து 3 பிள்ளைய பெத்துட்டாங்க. நான் இனிமே அந்த ராசாத்தி நிம்மதியா இருக்கவே கூடாது. ஏன் வாழ்க்கையை அழிச்ச அவ வாழவே கூடாது.
நான் இருக்கேன்க்கா. கல்யாண பேச்சு பேசும்போது நான் சின்ன பையனா இருந்திருக்கலாம். ஆனா இப்போ எனக்கு எல்லார பத்தியும் தெரியும், எல்லா உண்மையும் தெரியும். இழந்த வாழ்க்கையை உனக்கு திருப்ப கொடுப்பேன்க்கா. மச்சான், ஆண்டியம்மா, ஊர்ல இருந்து நீ எப்ப வந்த? அதை எதுக்கு மச்சான் நீ கேக்குற? என் மச்சான், உன்னைய நல்லவன் நம்புனே. உன்னை நம்பிதானே என் அப்பா அம்மாவை உன்கிட்ட ஒப்படைச்சிட்டு வந்த. நீ பேசுறதெல்லாம் கேட்டா எல்லா பிரச்சனைக்கும் நீதான் காரணமா இருந்திருப்ப போல. ஆமா, நான் தான் காரணம். என்னடா பண்ணுவ? இத்தனை வருஷமா என் அப்பனையும் ஆத்தலையும் ஏமாத்தி எங்க சொத்து எல்லாத்தையும் நீங்க வாயில வாங்கி போட்டுக்குவீங்க. அதை நான் வேடிக்கை பார்த்துட்டு உன் தங்கச்சிக்கு வாழ்க்கை கொடுத்துட்டு உன் வீட்டுல உட்காந்துருக்கணுமா?
பாண்டி, அவன்கிட்ட என்னடா பேச்சு? உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சு அவனுக்கு. இனிமே இவனை சும்மா விடாத.
மச்சான் மச்சான், சி, என் வாயில உன்னை மச்சான கூப்பிடவே அசிங்கமா இருக்கு. தங்கச்சியோட முகத்துக்காக பாக்குறேன். இல்ல நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. சாமா எல்லாத்தையும் மறந்துட்டு ஒழுங்கா குடும்பம் நடத்துற வழிய பாரு. இனி என் வீட்டுல உனக்கு இடமே இல்ல. இப்பவே போய் அம்மா அப்பா கிட்ட எல்லா உண்மையும் சொல்ற. அந்த வீட்டை விட்டு வந்ததுதான் நான் பண்ண பெரிய தப்பு. என்ன உண்மையடா சொல்லுவ? என்ன உண்மையை சொல்லுவ? ஏய், உன்னால இந்த இடத்தை விட்டு போக முடிஞ்சாதானே உண்மையை சொல்ல முடியும். சொத்துக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன். நீ உன் அம்மா உன் தங்கச்சி பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு நான் என்ன உன் வீட்டுல உட்காந்து வாங்கி தின்ற நாயா? வேணா டக்ளஸே, வேணா, விட்டுடு, விவகாரம் பண்ணாத.
டக்லஸ், அவனை விடாத, சும்மா விடாத டக்லஸ். இவன் தான் எல்லாத்துக்கும் காரணம். இவன் மட்டும் இல்ல, அந்த சொத்து முழுக்க நமக்கு தான் வந்து சேர்ந்திருக்கும்.
பாண்டியம்மா, நல்லா இருந்த மனசுல கெடுத்தது நீதானா? இத்தனை வருஷமா என் மச்சான் வீட்டுல நாங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு நல்லபடியா என் தங்கச்சி கூட குடும்பம் நடத்துறாரு. ஆனா நீ இப்படி இருப்பேன்னு நினைக்கல பாண்டியம்மா. அப்பா அம்மா செஞ்சதெல்லாம் மறந்துட்டு எப்படி இருக்கீங்க? சீ, உப்பு போட்ட வளர்த்தவங்களுக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்றீங்களே. அம்மாவையும் அப்பாவையும் நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டீங்களே.
ஏன் இடம் ஏன் சொத்து ஏன் சொகன்னு சொல்றீங்களே, அதெல்லாம் உங்க அப்பா அம்மா ஊராங்கிட்ட வித்து வாங்கி தின்னுட்டாங்க எப்பவோ. ஏன் அம்மா ஏன் அப்பா கஷ்டப்பட்டு காசு கொடுத்து அப்புறமா மீட்டது இதெல்லாம். சொத்துல பங்கு கேட்க உங்களுக்கு உரிமையே இல்ல. சட்டப்படி இது எங்களுக்கு சேர வேண்டியது. உன் கூட என்னடா எனக்கு பேச்சு? இனியும் இது மறைச்சு வச்சா சரி வராது. ஊரை கூட்டி உன் உண்மையெல்லாம் உடைச்சி உன் குட்டை வெளியே வர வைக்கிறேனா இல்லையான்னு பாரு. இனிமே என் தங்கச்சி கூட ஒழுங்கா குடும்பம் நடத்துற மாதிரியா இருந்தா நான் உன்னை விடுவேன், இல்ல உன்னை நான் சும்மா விட மாட்டேன். என்ன விட்டா பேசிக்கிட்டே போற, போட்டா உன்னால முடிஞ்சதை பாரு. வந்துட்டான் இப்பதான் பெரிய கிவனாட்டம். ஆத்தா அப்பனை விட்டுட்டு பொண்டாட்டி பேச்சு கேட்டு பொண்டாட்டி கூட போன வந்தானே நீ. அக்கா என்னக்கா அப்படியே விழுந்து கிடக்குறான்? அக்கா பயமா இருக்குக்கா.
ஏய் அதெல்லாம் சாவ மாட்டான்டா, செத்தாலும் பிரச்சனை இல்லை வா.
அக்கா என்னக்கா நீ, அக்கா, என்ன இருந்தாலும் நம்ம மாமா பையன்க்கா.
ஏய் பாசபந்தம் கொண்டாட வேண்டிய இடம் இது கிடையாது. பக்கத்துலயே உட்காந்துருடா பாடி, போலீஸ் வந்து உன்னை கொண்டு போய் ஜெயில வைக்கட்டும்.
அக்கா எதுவும் ஆயிருக்குமா? செத்து போயிட்டானா?
அவன் செத்தா நீ என்ன கவலைப்படுற? அவன் செத்துட்டா அந்த வீட்டுக்கு நீ தான் எஜமானி. இனிமே நீ சொல்றதுதான் அந்த வீட்டுக்காரங்க கேட்பாங்க. சாப்பிடுறது நல்லதுன்னு நினைச்சுக்க வா. என்னம்னா கூட மூச்சு இருந்ததுன்னா கழுத்தை வச்சு நெரிச்சு கொண்டுட்டு வா.
கைரேகை வச்சு போலீஸ்காரங்க வந்து கண்டுபிடிச்சு என்னை தூக்கல மாட்டுறதுக்கா? சாவலாம் சாவல, வா போலாம். மயக்கத்துல இருந்து மீண்டு வந்து நம்மளை பத்தின உண்மையெல்லாம் சொல்லிட்டா?
அதுக்குள்ள ஏதாவது பண்ணலாம் வா. ஒரு முக்கியமான விஷயம், நான் வந்தது போனதெல்லாம் யார்கிட்டயும் சொல்லாத சரியா? நேரம் வர நேரத்துல சரியா நானே வந்து என்ட்ரி கொடுக்குறேன். எங்கேயும் போலீஸ் கிட்ட நின்று மாட்டிக்காத வாடா.
மச்சான் மச்சான் உண்மையா இருக்கானா செத்துட்டானான்னு தெரியல. என்னடா பண்றது இப்ப? வர ஆள் வர மாதிரி இருக்காங்க. சரி கிளம்பலாம். நாம இருந்தோம் அப்புறம் நாம தான் இதுக்கு காரணம்னு நம்ப மாட்டேங்குவோம். இப்படியே இவனை எங்கேயே போட்டுட்டு போறதை விட்டுப்புட்டு ஏன் இவனை நம்ம வீட்டுக்கு தூக்கிட்டு போய் நாம நல்ல பேர் வாங்கக்கூடாது? ரெக்லஸ் சரியான யோசனைடா. மூச்சு இருக்குன்னு தான் நினைக்கிறேன். நாமளே இவனை ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போயிடலாம். அப்பதான் நமக்கும் பிரச்சனை இருக்காது. ஆமா மச்சான் மச்சான் என்ன இவன், எனக்கு இங்க என்ன நடக்குதுன்னு ஒன்னும் புரியலையே. நம்மள ஆசையா மச்சானை கூப்பிடுறான். ராசு நான் தெரியாம தான் தள்ளி. நீ நினைக்கிற மாதிரி அப்படிலாம் இல்ல. நான் அப்படிலாம் பண்ணல. பாண்டியம்மா பாண்டியம்மா தான். என்ன மச்சான் என்ன பாண்டியம்மா? பாண்டியம்மா தான் பாரின்ல இருக்காளே. ஆமா நீங்க எப்ப இங்க வந்தீங்க? எனக்கு சாப்பாடு கொண்டு வந்தீங்களா? என்ன இவன் எதுவுமே நடக்காத மாதிரி பேசுறான். ஐயோ சாப்பாடு சாப்பாடு இல்ல மச்சான், நீங்க சாப்பிட்டுட்டு வரலையா காலையிலேயே? அம்மா தான் வேலைக்கு போடா ராசுகுட்டி, சாப்பாடு மச்சான் கிட்ட கொடுத்து விடுறேன்னு சொன்னுச்சு. என்ன மறந்துட்டீங்களா? மச்சான் தலையெல்லாம் ரொம்ப வலிக்குது, என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி இருக்கு. என்னை அப்படியே வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு போறீங்களா? வீட்டுக்கா? எந்த வீட்டுக்கு? என்ன மச்சான் என்னைய வீட்டுக்கு கூப்பிட்டு போக சொல்றீங்க? எந்த வீட்டுக்கா? நம்ம வீட்டுக்கு தான் மச்சான். நம்ம வீடா? நம்ம வீடு நீங்க எது சொல்றீங்க? இங்க இருக்க வீட்டையா இல்ல நாங்க இருக்க வீட்டையா? என்ன நீங்க நாங்கன்னு பிரிச்சு பேசுறீங்க? என்ன மச்சான் பொழுதாலையும் இந்த தென்னந்தோப்புலயே கிடக்குறதால இந்த பண்ண வீடு தான் என் வீடுன்னு நினைச்சுக்கிட்டீங்களா? மச்சான் நீங்க நானு தங்கச்சி அம்மா அப்பா நாமெல்லாம் இருக்கோமே, அந்த வீட்டுக்கு வாங்க போலாம். என்ன இது? நீங்க நாங்க அம்மா அப்பா தங்கச்சி அப்ப பொண்டாட்டி புள்ளைங்களா? மச்சான் உங்க பொண்டாட்டி புள்ள. பொண்டாட்டி புள்ளையா? ஆனா எப்பவுமே உங்களுக்கு குசும்புதான். வாங்க மச்சான், நீங்க தான் உங்க சார்பில் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் கட்டி வைக்கிறேன்னு சொன்னீங்க. வாங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல பொண்ணு அமைஞ்சதுன்னா பறவை கல்யாணத்தை பத்தி பேசலாம் வாங்க. என்னடா ஆச்சு இவனுக்கு? பறவை கல்யாணத்தை பத்தி பேசலாம்னு சொல்றான். ஐயோ டக்ளஸ், கீழே தண்டி விட்டதுல மண்டை அடிபட்டு மூளை குழம்பு நிக்கிறாமல இருக்கு. அப்பா நல்ல வேளை நாம தப்பிச்சோம்.
தான் உனக்கு நல்ல வாய்ப்பு. மச்சான் மச்சான், நீங்க சிரமப்பட வேண்டாம், வாங்க நானே உங்களை கூப்பிட்டு போறேன். மச்சான் சாப்பிடாம கிரு கிருன்னு வருது மச்சான். ஐயோ மயக்கம் வருது பிள்ளைங்க. அதான் வேலை வேலைக்கு சாப்பிடுங்கன்னு சொன்னா நீங்க கேட்டதானே. வாங்க நான் உங்களை தூக்கிட்டு போறேன் வாங்க. என்ன தூக்கிக்கிட்டு? அதெல்லாம் வேணாம் வேணாம். என்ன மச்சான் என்ன நீங்க யாருமே இல்லாத ஆனதுனால எனக்கு உங்க தங்கச்சியை கொடுத்து வாழ்க்கையே கொடுத்துருக்கீங்க. வாழ்க்கை கொடுத்த உங்களை சுமக்கிறது எனக்கு என்ன பெரிய பாருமா. வாங்க மச்சான் போலாம். இறக்கி விடு மச்சான், இறக்கி விடு, ஒரு மாதிரி வருது. பேசாம இருங்க.